தமிழ்நாடு அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முழு அதிகாரம், நூறு விழுக்காடு அதிகாரம் இருக்கிறது என்று கலைஞர் அவர்கள் ஆட்சி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே திமுக அரசு அதற்கு தலைமை வழக்கறிஞராக இருந்தவர் மாசிலாமணி வழக்கறிஞர் அவர்கள். இவ்வளோ கடந்தும் இன்று முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பது இது எங்களுக்கெல்லாம் இது வேதனையாக இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக சட்டமன்றத்திற்குள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை ஒரு பொய்யை சொன்னார். மற்றொரு பொய், பீகார் மாநிலத்தில் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதை பீகார் உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது என்று மற்றொரு பொய்யை சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைய கட்டத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். காலம், அதாவது காலத்தின் இந்த முடிவை இந்த கலந்தாய்வு கூட்டம் எப்போ, அதை நாங்க முதல்ல இந்த கலந்தாய்வு கூட்டம் வந்து பண்ணி எடுத்து ஒரு ஒரு ரவுண்ட் டேபிள் வச்சுக்கிட்டு நாங்க தலைவர்கள் மட்டும் பேசணும்னு ஒரு முடிவெடுத்தோம். அதன் பிறகு இப்போ ஊடகத்தில் பல பேர் வருவார்கள், அவர்கள் சரியான முறையிலே கிடைக்காது என்ற நோக்கத்திலே தான் ஒரு சின்ன ஒரு அரங்கிலே எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நடத்தணும்னா எவ்வளோ பெருசா கூட்டம் நடத்தலாம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், எல்லாம் நடத்திட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள அவ்வளோ உணர்வுகள் இருக்கு. உணர்வுகள்னா கோபம் தான் அதிகமா இருக்கு, அது வெளிப்பாடு. ஆனா எங்களுக்கு வேலை நடக்கணும். அதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் கூடியிருக்கிறோம். கூடி இப்பொழுது முடிவும் எடுத்திருக்கிறோம். இந்த மாதத்திற்குள் சென்னையில ஒரு மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என. மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் அரசியல் ரீதியிலே வெவ்வேறு கருத்துக்கள் அவங்களுக்கும் இருக்கும், வெவ்வேறு கொள்கைகள் இருக்கும். ஆனால் அடிப்படையிலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பது சமூக நீதி என்ற ஒத்தை வார்த்தை, ஒத்தை கொள்கைகள் அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் நாங்கள் ஒன்றா சேர்ந்திருக்கிறோம். இன்னும் அதிகமா சேர்றாங்க, சேர போறாங்க. பொலிட்டிக்கலா நாங்க எங்களுக்கு வேற ஸ்டாண்ட் இருக்கும், அவங்களுக்கு கருத்து இருக்கும், கொள்கைகள் இருக்கும், மாத்த இருக்கு. ஆனால் சமூக நீதி அந்த அடிப்படையில தான் நாங்க ஒன்னா சேர்ந்திருக்கோம். சமூக நீதினா என்ன? சமூக நீதி என்றால் சமூகத்தில் பின்தங்கிய சமுதாயம் முன்னேறிய சமுதாயத்திற்கு நிகராக முன்னேற வேண்டும், அதான் சமூக நீதி. சரி, நீ பின்தங்கிய சமுதாயம் யாரு, எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதானே உனக்கே தெரியும்.
அதுவும் ஒரு முதலமைச்சர், அவருக்கு என்ன அக்கறை இருக்கணும்? தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். உங்களுக்கு தெரியாம நீங்க எப்படி இந்த பின்தங்கிய சமுதாயத்தை நீங்க எப்படி முன்னேற்றுவீங்க? ஒரு பழைய கணக்கெடுப்பு நடத்தி வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் பழைய கணக்கெடுப்பு நடத்தினாங்க, கடைசியா இந்தியாவில் நடத்தினாங்க. அதுவும் எப்படி நடத்தினாங்க? வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னு எயிட்டீன் செவன்டி ஒன்ல தான் முதல் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வெள்ளையர்கள் நடத்தினார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பத்தாண்டு காலத்துல பார்த்தாங்க, என்னடா இவ்வளோ மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு சமுதாயம் மட்டும்தான் அரசியல் ரீதியிலும் அதிகார ரீதியிலும் அங்கு பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு இருக்கிறது, மற்றவர்களுக்கு எல்லாம் இல்லைன்னு நோக்கத்துல தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல வெள்ளையர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்ப நடத்தினாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு பத்தாண்டுகளும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல நடத்தினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல நடத்தினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல நடத்தினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கடைசியா நடத்தினாங்க. நாற்பத்தி ஒண்ணுல இரண்டாவது உலக போர் நடந்தது, அதனால வெள்ளையர்கள் நடத்த முடியல அவர்களால. ஐம்பத்தி ஒண்ணுல விடுதலை கிடைச்சிருச்சு நமக்கு, நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைச்சிருச்சு, ஐம்பத்தி ஒண்ணுல நடத்த முடியல. அப்போ நேரு அவர்கள் நடத்தல. அப்போ இந்த கணக்கெடுப்பை வைத்துத்தான் வெள்ளை காலத்துல அப்பொழுது சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சி, அப்போ இந்தியாவில முதல் முதல் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு அறிவிச்சது எப்போன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசர்வேஷன் அறிவிச்சாங்க. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் நடைமுறைப்படுத்த முடிந்தது. நினைச்சு பாருங்க, அந்த அப்போ தமிழ்நாட்டில் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய அளவில் இடஒதுக்கீடு அப்பதான் முதல் முதல் கொண்டு வந்தாங்க. அப்பொழுது நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் அப்ப சென்னை மாகாணத்துல மத்தியில மத்திய வேலைகளிலும் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு, மாநில வேலைகளும் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு. ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, விடுதலை அடைந்து ஆறு நாட்களில் மத்தியில் இருக்கின்ற இடஒதுக்கீடை ரத்து பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தமிழ்நாட்டில் இருந்த மாநில அளவில் இருக்கின்ற இடஒதுக்கீடு நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. அதன் பிறகுதான் தந்தை பெரியார் போன்றவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணினா அதன் பிறகு அரசியல் சாசன முதல் சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷன்ல முதல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது. இது வரலாறு. இதுக்கப்புறம் நிறைய நடந்தது இல்லை, அதெல்லாம் பேசணும்னா நிறைய நேரம் ஆகும். அதுல அதெல்லாம் பேசலாம், அதுக்கு தெரியும் உங்களுக்கு, சில நிறைய பேருக்கு தெரியும் அதுல. அதன் பிறகு தொடர்ச்சியாக தான் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாற்பத்தொன்னுல இருந்து அப்புறம் ஐம்பது விழுக்காடு வந்து, அதுக்கப்புறம் அறுபத்தெட்டு விழுக்காடு வந்து, அப்புறம் அறுபத்தொன்பது விழுக்காடு.
அறுபத்தொன்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மற்ற மாநிலங்கள்லாம் வெறும் ஐம்பது விழுக்காடு தான் இருக்கு. அந்த அறுபத்தொன்பது விழுக்காடுக்கும் ஆபத்து வந்தது. அப்போ இதை யாரு காப்பாத்தினாங்கன்னா அப்பொழுது இந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் ஐம்பது விழுக்காடு தான் இருந்திருக்கும், வேற வழி கிடையாது. அந்த எப்படி காப்பாத்தினாங்க? ஒன்பதாவது அட்டவணையில் அரசியல் சாசனம் ஒன்பதாவது நைன் ஷெட்யூல்ல அது கொண்டு வந்து அதுல பாதுகாப்பு கொடுத்ததெல்லாம் இது சும்மா சட்டம். தமிழ்நாட்டுல சட்டம் நிறைவேற்றினா போதாது. அவங்க சட்டம் நிறைவேற்றி தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு சட்டத்தை நிறைவேற்றி அப்பொழுது நரசிம்மராவ் பிரதமர் அவர்கள் அவரை அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி அரசியல் சாசன சட்ட திருத்தம் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட்ல நடக்கணும். அப்படி டூ தேர்ட் மெஜாரிட்டி நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டு பிரச்சனை இது. ஆனா நம்ம நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி வைத்து தமிழ்நாட்டினுடைய சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு கொடுத்தது அப்பொழுது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர். இவ்வளோ பெரிய ஒரு காரியம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது நம்ம யாரும் பேசுறது இல்லை. ஏன்னா அதுக்கு முன்பு வந்த மண்டல் குழு பரிந்துரை, அதுக்கப்புறம் இந்திரா சானி வழக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்திரா சானி வழக்கு போட்டு அந்த வழக்குல வந்து அப்போ இதுக்கு முன்பு நடந்தது Balaji versus state of Karnataka ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்று இருக்கு. அதுல என்னன்னா ஐம்பது விழுக்காட்டிற்கு மேல் யாருமே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க.